வணக்கம். வாழ்க வையகம், வளர்க தமிழகம். காமராஜர் மதிய உணவினை வழங்கினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மதிய உணவினை வழங்கினார். கலைஞர் அவர்கள் காவியங்கள் படைத்தாலும் கற்பனை வளைத்தாலும் அவருடைய ஏழ்மையினை உணர்ந்து மதிய உணவிலே பழங்களையும் வழங்கினார். அந்த வகையில் உலகையெல்லாம் ஏறெடுத்து பார்க்கின்ற இந்திய திருநாட்டின் ஒரு புதிய விடிவெள்ளி அப்துல் கலாமினுடைய பொன்மொழிகளால் ஈர்க்கப்பட்டு இன்று தமிழகம் முழுவதும் மக்கள் மனதில் நிலை கொண்டிருக்கின்ற anaithu makkal sakthi iyakkam என்னும் ஒரு பேர் இயக்கமானது சென்னை மாநகரிலே Perumbakkam த்தில் இன்று வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறதை நாம் எல்லாம் அறிவோம். அந்த இயக்கத்தை கட்டி காத்து கொண்டிருக்கின்ற இளம் தலைவர் கலைமகன் எஸ் வெங்கடேசனுடைய சீரிய தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கும் பசிப்பிணியால் வாடுகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் தனது கரங்களால் இயன்றதை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிகின்ற பொழுது நமது உள்ளமெல்லாம் பூரித்து மகிழ்கிறது. மதிய உணவினையும் தன்னுடைய பொற்கரங்களால் இன்றும் வாரி வழங்கி வந்து கொண்டிருக்கின்ற கலைமகனினுடைய எண்ண குவியல்களை பார்க்கின்ற பொழுது உள்ளமெல்லாம் நெகிழ்கிறது. ஏனென்றால் தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய உயர்வாலும் தான் பெற்ற ஊதியத்தை தான் மட்டும் அனுபவிக்காமல் மக்களும் அனுபவிக்க அனுபவிக்க வேண்டும் என்ற உள்நோக்கோடு தனது வருமானத்தை அனைத்தையுமே மக்களுக்காக, ஏழை எளிய எளியவர்களுக்காக வழங்கி வருகின்ற இந்த வேளையில் தினம் தினம் மதிய உணவினை குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து மக்களுக்கும் சென்று அடைய வேண்டும் என்ற பொதுநல நோக்கோடு இன்றளவிலும் குறிப்பிட்ட நேரத்தில் மதிய உணவினை வழங்கி வருகின்றது anaithu makkal sakthi iyakkam. அந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய அருமை தலைவர், இளம் தலைவர், வளர்ந்து வருகின்ற இளம் பங்காளன் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற பொதுநல நோக்கோடு இன்றளவும் உணவினை மட்டுமல்லாமல் உடைகளையும் உறைவிடங்களையும் மற்றும் இடையூறு காலங்களில் ஏற்படுகின்ற அத்துணை துயரங்களையும் துடைப்பதற்காகவே உருவெடுத்திருக்கின்ற மாமனிதனாக அப்துல் கலாம் அவர்களுடைய வழியிலே வந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளம் தலைவருடைய சமூகமானது இன்று பெயர் சொல்லும் அளவில் தமிழகத்தில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. கனவுனை கனவை காணுங்கள், கற்பனைகள் வீணாகாது. கற்பனைகள் யாவும் ஒரு நாள் விண்ணை முட்டும் என்றதொரு நல்ல கருத்தினை செவிமடுத்து இன்றளவும் பசிபிணி தீர்க்கும் மருந்தாகவும் அல்லல் நோய் நொடிகளிலிருந்து அல்லல்படும் மனிதர்களினுடைய மருந்தாகவும் உண்ண உடை, இருக்க இடம் இவைகளை அனைத்தையும் வழங்குகின்ற ஒரு மாபெரும் பணிப்பொழிவாக இன்று அளவில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற கலைமகனுடைய பங்கு அருமையிலும் அருமையாக இருக்கிறது என்பதனை இந்த நேரத்திலே நான் அறிகிறேன். அனைத்து தலைவர்களும் நற்சான்றிதழ்களை வழங்கி வருகிறார்கள். இந்த தருணத்தில் கொடையுள்ளம் கொண்ட நண்பர்களும் அன்பர்களும் உங்களுடைய பொற்கரங்களால் பொன்களை வாரி வழங்குங்கள். பெரும் செல்வந்தர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் ஒரு வடிகால அமைப்பாக அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய நிறுவனர் இளம் தலைவர் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன் உங்களை அன்புடன் வருக வருக என்று இன்புற்று அழைக்கின்றார்.